ஸோ அவருக்கு வந்து செவ்வரளி மாலை வாங்கி மாலை சாத்திட்டு செவ்வாழை பழங்கள் வாங்கி அவருக்கு தானமாக வைக்கணும். முன்னாடி வச்சு வழிபாடு செய்யறது. சிகப்பு வண்ண திரி போட்டு காலபைரவர் வழிபாடு நீங்க எந்த அளவுக்கு மேற்கொள்றீங்களோ அதே போல anjaneyar vazhipadu செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா athi siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நம்ம ஜோதிடத்துல ரெண்டு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி பகவான், குரு பகவான். குரு பகவான் எப்படின்னா, நீ என்கிட்ட கேட்டுட்ட, நான் அந்த வரத்தை கொடுத்துட்டேன், அவ்வளவுதான். குரு பகவான் அப்படி சொல்லிட்டு போயிடுவார். சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்ம அந்த வரம் வாங்கறதுக்கு தகுதியான ஆளா அப்படின்னு செக் பண்ணுவார். நிறைய கஷ்டங்கள் கொடுப்பாரு, நிறைய வந்து அனுபவங்களை கொடுப்பாரு, நிறைய விஷயங்களை சொல்லி கொடுப்பாரு. இதை செஞ்சா தப்பு இப்படி மாட்டிக்கோ, அதை செஞ்சா தப்பு இப்படி மாட்டிக்கோ, நிறைய அனுபவங்களை தரக்கூடிய சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து ஒருத்தருக்கு ரொம்ப நல்லா இருக்கிறாரு அப்படின்னா அவரை வேற யாராலையுமே வீழ்த்த முடியாத அளவுக்கு அவர் வளர்ந்துட்டு போயிட்டே இருப்பார். இந்த சனி பகவான் ஒருத்தருக்கு சாதகமா இல்லை அப்படின்னா அவர் யாராலையும் காப்பாற்ற முடியாத ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுருவார். இப்படி சனி பகவானுடைய பரிபூர்ண அருள் கடாட்சத்தை நம்ம பெறணும்னா பைரவ பெருமானை ரொம்ப வழிபாடு செய்யணும். பைரவ பகவான் தான் வந்து சனி பகவானுடைய குருநாதர். அப்ப என்ன பண்ணணும்னா பைரவ பெருமான்கிட்ட போயிட்டு, ஐயா என் வாழ்க்கையில் நான் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தவறுகள்லாம் செஞ்சுட்டேன், அதனால இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பை என்னால் தாங்க முடியல, அதனால தயவு செஞ்சு எனக்கு ஒரு மாற்று வழி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் ராகு காலத்துல போய் வழிபாடு செய்யறது, செவ்வாய்க்கிழமை நாட்களில் ராகு காலத்துல வழிபாடு செய்யறது, வெள்ளிக்கிழமை நாட்களில் ராகு காலத்துல போய் வழிபாடு செய்யறது, இந்த மாதிரி வழிபாடுகளை மேற்கொள்ளணும். ஸோ அவருக்கு வந்து செவ்வரளி மாலை வாங்கி மாலை சாத்திட்டு செவ்வாழை பழங்கள் வாங்கி அவருக்கு தானமாக வைக்கணும். முன்னாடி வச்சு வழிபாடு செய்யறது. சிகப்பு வண்ண திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது. அதே சமயத்துல ஐந்து தீபம், ஐந்து எண்ணெய்கள், அதாவது ஐந்து எண்ணெய்கள் தனித்தனி அகல் விளக்குகளை போடணும். ஐந்து எண்ணெய்களையும் ஒன்றாக கலக்கக்கூடாது. அதே மாதிரி பஞ்சதீப எண்ணெய்கள்னு சொல்லக்கூடிய எண்ணெய்களையும் வாங்கக்கூடாது. அதை நல்லெண்ணெய் தனியாக வாங்கி ஒரு தீபம் போடணும். அதே சமயத்துல விளக்கெண்ணெய் தனியாக வாங்கி ஒரு தீபம் போடணும். தேங்காய் எண்ணெய் தனியாக வாங்கி ஒரு தீபம் போடணும். நெய் தனியாக வாங்கி ஒரு தீபம் போடணும். இலுப்ப எண்ணெய் வாங்கி தீபம் போடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணெய்களையும் தனித்தனியாக வாங்கி தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே சமயத்துல காலபைரவர் வழிபாடு நீங்க எந்த அளவுக்கு மேற்கொள்றீங்களோ அதே போல anjaneyar vazhipadu செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கும் இருக்கக்கூடிய சிரஞ்சீவிகள். நாய் உருவத்தை நீங்க அடிக்கடி பார்த்துட்டு இருக்கீங்க, அவருடைய வாகனமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி குரங்கனுடைய வடிவத்தை நம்ம அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறோம், அது ஆஞ்சநேயருடைய வடிவமாக இருக்கக்கூடியது. ஆனால் இவங்களெல்லாம் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய தாக்கம் கம்மியாகும். சனி பகவானுடைய தாக்கம் கம்மியாச்சுன்னா நீங்க செய்யக்கூடிய செயல்களில் இருக்கக்கூடிய தடுமாற்றம், அதே மாதிரி நமக்கு எல்லா திறமையும் தகுதிகளும் இருந்தும் நம்மளால ஜெயிக்க முடியல, நமக்கான வாய்ப்புகள் கிடைக்கலன்னா அதுக்கு காரணமும் இவருடைய செயல்பாடுகள் தான். இது எல்லாமே மாறி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால இவர் இந்த மாதிரி வழிபாடுகள் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல பலன்களை அடையலாம். நன்றி.